அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் மே பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் இரண்டாம் திருநாள், மூலா நட்சத்திரம். இன்று மாலை நாலு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் சதுர்த்தி திதி தேய்பிறை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அருமையான வெற்றி வாய்ப்புகள், நல்ல ஒரு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னமாக மேஷத்திற்கு, இரண்டாவது Simmam, மூன்றாவது தனுசு. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் தொழில் ரீதியான நிறைய விஷயங்கள் தடைகள் தாமதங்களோட ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது வந்து மீனம், மூன்றாவது ஆஹ் Kadagam. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து நண்பர்கள் மூலியமா அல்லது வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா ஆதாயங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, துலாம் ராசி, மிதுன ராசி, கும்ப ராசி நண்பர்களுக்கு. இன்ஃபேக்ட் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பலன்கள் இன்றைய நாள் யாருக்குன்னு கேட்டா தனுசு ராசி, மேஷ ராசி, அதுக்கப்புறம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலங்கள் அருமையாக இருக்கிறது. நிறைய பேர் வெளியூர் போறது, வெளிநாடு போறது, பிரயாணங்கள்ல சந்தோஷம் கொடுக்கறது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய அற்புதமான நாள். அஞ்சு மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டவன் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான உபாதைகளும் நிவர்த்தி ஆகும். கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் நிவர்த்தி ஆகும். மருந்து மாத்திரை எடுத்து ஏதாவது பிரச்சனை ஆயின்றதுன்னா அது இந்த நாள் சரியாகக்கூடிய அற்புதமான நாள். வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாமே பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நல்ல மதிப்பு கிடைக்கும். மற்றவங்க மூலியமா நமக்கு ஒரு பெரிய ஆதாயம் கிடைக்கும். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். வேலை நிமித்தமான, தொழில் நிமித்தமான, வியாபார நிமித்தமான வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியும் சுவாரஸ்யமான விஷயமும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். யாரையும் எதுக்காகவும் சின்ன பிரச்சனை கூட நீங்க வந்து ஹேண்டில் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அற்புதமா செயல்படுத்தக்கூடிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளால பெரிய ஆதாயம், பெரிய சந்தோஷம், நினைத்தது எல்லாமே சக்சஸ் ஆகிறது. ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த டார்கெட் வந்து கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் மிக அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு மருத்துவர்களுக்கு யோகமான நாள். தாயார் மூலியமா நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கசப்புகள், மனக்கசப்புகள் அல்லது தாயாருடைய உடல்நிலைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இது எல்லாமே இன்றைய நாள் சரியாகக்கூடிய அற்புதமான நாள். பொறுத்த எந்த விஷயத்தையுமே எடுத்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாருடன் நட்பும் எல்லாருடன் நல்ல ஒரு மதிப்பும் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை நமக்கு அளிக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து உங்க கூப்பிட்டு உங்ககிட்ட ரகசியங்கள் சொல்லக்கூடிய நாளா இருக்கப்படுது. பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அருமையான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் அதிகவனமாக இருப்பீர்கள். சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுக்கு ஏற்றம் இருக்கும். என்றால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நண்பர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகள்லையுமே பெரிய அளவுக்கு நம்பிக்கையும் பெரிய அளவுக்கு ஏற்றமும் உங்க வார்த்தைகள்ல பலவிதமான நன்மைகளும் நடக்கும். உங்களுக்கு நல்ல கௌரவம் கிடைக்கும். குடும்பத்துல அந்யோன்யம் பெருகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஹெல்த் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பணம் காசு தட்டுப்பாடு நீங்கும். நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்துல மத்தவங்க மூலியமா ஒரு ஆதாயத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சாஸ்திரம், சம்பிரதாயம் இதை பத்தி கொஞ்சம் எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய, கலாச்சாரத்தை பத்தி எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். இரவு நேரத்தில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பொறுத்து எல்லா விஷயத்தையுமே நல்லபடியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாமே இருந்தும் ஏதோ ஒண்ணு சின்னதா இல்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனா நிறைய பேர் கண்டிப்பா இன்றைய நாள் வந்து நடைபயணமாக சில கோவில்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் ரிசர்ச் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் ஆரஞ்சு. கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், பெரிய திருப்தி, நினைச்ச காரியங்கள் கைகூடுவது, நண்பர்கள் மூலியமா ஆதாயங்கள், பெரிய மனிதர்கள் அதுவும் வேறு மொழியில லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அவங்க மூலியமாக பெரிய ஆதாயத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்த இந்த நாள் வந்து ரொம்ப சூப்பரா முடிக்க போறீங்க. அதுதான் மேட்ரு, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா தொழில இருக்கக்கூடிய தடைகள், தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். யாரெல்லாம் வந்து மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கீங்களோ, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கீங்களோ, எடிட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் கால் முட்டி லெகமெண்ட் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜ கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் பிங்க்.
இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவநாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து. நன்றி. வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.